வாங்க டாடி.
ஒண்டர்ஃபுல் டெக்கரேஷன், நல்லா இருக்கு. இதெல்லாம் எதுக்கு?
யாருக்கு? உங்களுக்கு தான்.
உங்களுக்கு
எங்களுக்கா?
எங்களுக்கு.
ஏ
இன்னைக்கு உங்களுக்கு கல்யாண நாள், twentieth wedding anniversary.
ஆ ஆ
Happy wedding day to you.
Happy
ஆமா, எனக்கு தான் மறந்து போச்சு. நம்முடைய வெட்டிங் டேட் நீயாவது ஞாபகப்படுத்திருக்க கூடாது. உனக்கு அழகான பிரசன்ட் கொடுத்திருப்பேனே.
வேணும்னு தான் சொல்லல. சாதாரணமாவே ரொமான்டிக் பர்சன், இது வேற சொல்லிட்டேன்னா ரொமான்டிக் மூட் ஜாஸ்தியா போயிடுமேன்னு.
கரெக்ட். நீ மட்டும் என்ன ரொமான்டிக் மூட்ல தான் இருக்க. முதல்ல ரோடைக்கு பார்த்த மாதிரி அதே மாதிரி தான் இருக்க. அதே ஸ்வீட்னஸ், அதே இது.
செய்யறதையும் செஞ்சுட்டு நாடகம், தூங்குற மாதிரி நடிப்பு வேற. தொடக்கூடாது. ஒரு மாசத்துக்கு நீங்க என்ன தொடக்கூடாது.
ஒரு மாசத்துக்கா?
ஆமா,
ஐயோ, ஒரு சீரை தானே குடிச்சா அதுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா?
அந்த ஸ்மெல் போறதுக்கே அவ்வளவு நாள் ஆகும்.
ஐயோ, இவ்வளவு பெரிய தண்டனை எனக்கு தாங்காதுமா. ஒரு மாசத்துக்கு எனக்கு தாங்காதுமா. அம்மா,
இவ்வளவு ஆசை இருக்குல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க தெரியுதா?
darling, please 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 please.
ஐயோ பறக்காதீங்க, அந்த கேலண்டரை பாருங்க. பாத்துக்கிட்டீங்களா? இன்னைக்கு தேதி முப்பத்தொன்னு. இன்னையோட இந்த மாசம் முடியுது. நாளையில இருந்து அடுத்த மாசம்.
அப்படி ஒரு கணக்கு இருக்கா?
ஆமா.
விளக்கிழக்கிட்டுமா?
ஐயோ வேணாம் வேணாம், வேலை கணச்சா நீங்களும் தூங்க மாட்டீங்க, என்னையும் தூங்க விட மாட்டீங்க.
விளக்கு இருந்தா எனக்கு தூக்கம் வராது.
ஐயோ என்னது நீங்க? விடுங்க.
ஏய், திருட்டு சரிக்கு கண்டுபிடிச்சிட்டேன்டி. நான் போட்டது அது இல்ல.
அப்படின்னா நான் திருட்டாட்ட ஆடுறேன்னு சொல்றீங்களா?
நீ திருட்டாட்டாரியோ ஞாபகம் மருதியில செய்யறியோ?
இத பாருங்க, ஞாபக மருதிங்கிற ஆயுதத்தை கையில வச்சுக்கிட்டு நீங்க என்ன நல்லாவே பயமுறுத்துறீங்க. நீங்களே ஜெயிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நான் இல்ல ஆட்டத்துக்கு, நான் இல்ல, நான் இல்ல.
நீ கோச்சுக்கிறது நல்லாதான் இருக்கு. இன்னொரு தடவை கோச்சுக்க. ஐ ஐ ஐ ஐ ஐ ஒண்ணு இல்ல, டாக்டருங்கெல்லாம் குடும்பக்காரவங்கன்னு சொல்றீங்க.
இதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
இத்தனை வருஷமா என் கூட வாழ்க்கை நடத்துறீங்க. என்னுடைய நடத்தையில என்ன தப்பு கண்டுபிடிச்சேன்?
ஐயோ சும்மா ஒரு தமாஷ்க்கு சொன்னேங்க. புருஷனை கிண்டி விட்டு பாக்குறதுல பொண்டாட்டிக்கு எப்பவுமே ஒரு சந்தோஷம் இருக்கும்.
அப்படி வா வழிக்கு. அப்படின்னா டாக்டரா இருந்தாலும் பரவாயில்ல, வக்கீலா இருந்தாலும் பரவாயில்ல, போலீஸா இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் அதிகம் அன்பா வச்சுக்கணும்னு சொல்றேன். அப்படித்தானே?
ஆமா, தொழிலுக்கும் குடும்ப வாழ்க்கைக்கும் சம்பந்தமே இல்லைங்க.
இப்ப சப்போஸ் நம்ம பசங்க ரெண்டு பேரும் ஒருத்தி வக்கீலையும் இன்னொருத்தி போலீஸ்காரனையும் லவ் பண்ணா நீ என்ன பண்ணுவ?
No suppose, I oppose. அப்படி ஏதாவது காதல் கீதல் பண்ணாளுங்க காலை ஒடிச்சு அடுப்புல வச்சிருவேன்.
ஐயா ஐயா, என்னடி அடிக்கடி மாறுறேன்? இப்பதானே சொன்னேன் தொழிலுக்கு குடும்ப வாழ்க்கைக்கு சம்பந்தம் இல்லைன்னு.
நான் உங்களை மனசுல வச்சுக்கிட்டு சொன்னேன். எல்லாருமே உங்களை மாதிரி இருப்பாங்களா?
இது பொட்டஸ் இருக்கீங்களா அப்படித்தான். தான் புருஷன் யோக்கிய, மத்தவங்க அயோக்கியன்னு சொல்றது. ஆனா நீ நல்லவ சொல்ல மாட்டேன்.
என்ன வண்டி ட்ராக் மாறுது? எந்த மீனை பிடிக்கிறதுக்காக இந்த தூண்டில்?
கையில தொழில் இருக்கே, ஒண்ணு இல்ல. நம்ம பொண்ணுங்க ரெண்டு பேரும், ஒருத்தி வக்கீலையும் ஒருத்தி போலீஸ்காரனையும் லவ் பண்றான்.
என்ன
எனக்கு கூட தெரியாதுப்பா, நான் அப்படித்தான் கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன்.
இது ஒண்ணும் நீங்க கேள்விப்பட்டதில்ல. உங்க பொண்ணுங்களுக்காக நீங்க கொண்டு வந்திருக்கிற தூது. என்ன என்ன இழிச்ச வாயின்னு நினைச்சுக்கிட்டாங்களா? ஏய் ஜோதி, அருணா, எங்கயா இன்னைக்கு ரெண்டுத்தையும் உண்டு இல்லைன்னு பண்ணி போடுறேன்.
ஏய் எங்க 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 போற?
காதல் பண்றாங்களா? காதல் காதல் என்ன அப்பளம் தட்டுறதுன்னு நினைச்சுக்கிட்டாங்களா? இல்ல குச்சி மிட்டாய் நினைச்சுக்கிட்டாங்களா? ரெண்டு பேரையும் கைய காலை கட்டி ரூமுக்குள்ள போட்டாதான் சரிப்பட்டு வரும்.
ஏய் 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 ஏய், சொல்றத கேள், சொல்றத கேள்.
ஏய் என்ன என்ன விடுங்க. ஆமா, அவங்கள கட்டி போடுறதுக்கு முன்னால உங்களை தான் கட்டி போடணும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரையும் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறீங்களே.
இப்ப என்ன இப்ப நடக்க கூடாது நடந்து போச்சு. அந்த காலத்துல நீ என்ன காதலிக்கலையோ, நான் கல்யாணம் பண்ணிக்கலன்னா தற்கொலை பண்ணுவேன், நீ என்ன பிளாக்மெயில் பண்ணலையோ?
பண்ண நீங்க நல்லவருன்னு தெரிஞ்சதுனால. ஆனா அந்த ரெண்டு பேரும் எப்படிப்பட்டவனுங்களோ யாருக்கு தெரியும்? கூப்பிடுங்க உங்க குட்டிங்களை.
பொறு பொறு பொறு, இப்படி வா. நீ ரொம்ப உஷ்டமா இருக்க, இப்படி வா. அவங்க என்ன குழந்தைகளா? காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, கல்யாணத்தை பத்தி நம்ம கிட்ட சொல்லிதானே தீரணும். அபபையோ அபபையோன்னு.
அப்படிங்கிறீங்க.
பட்டு பட்டு ராதா. ஏய் யாருடி?
நான் தான் உள்ள போனோம்.
ஏய் ஏய், உள்ள போக கூடாது.
பெரிய இவரு அதான் வந்துட்டல, அப்புறம் என்ன?
அதான் நானும் கேக்குறேன், என்ன நீ? நான் தனியா இருக்கும்போது உள்ள வர்றேன், நடு ராத்திரில யாருக்கு தெரியாம சாப்பாடு கொண்டாடுறேன். யாராவது நாலு பேர் பார்த்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்க?
நாலு பேர் இப்ப பாக்க மாட்டாங்களா? அத அப்பா கிட்ட வத்தி வைக்க மாட்டாங்களா? அப்பா சீக்கிரம் ஒரு நல்ல முடிவுக்கு வரமாட்டாங்களான்னு பாக்குறேன். அப்பா எவனுமே சொல்ல மாட்டேங்கிறான்.
நீ என்ன சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
புரிஞ்சவங்க கிட்ட சொன்னா புரியும், புரியாதவங்க மாதிரி நடிக்கிறவங்க கிட்ட சொல்லியும் பிரயோஜனம் இல்ல.
என்னது உன் ஆக்ஷன் செய்யலாம் ஒண்ணும் நல்லா இல்ல. மரியாதை வெளியே போ.
இத பாருங்க, உங்களுக்காக நானே சமைச்சு கொண்டு வந்திருக்கேன். இத நானே பரிமாறி நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நான் இந்த இடத்த விட்டு போவேன்.
எனக்கு சாப்பாடுலாம் ஒண்ணு வேணாம், நான் கேன்டீன்ல சாப்பிட்டு வந்துட்டேன். இத பாரு ஏப்பம்.
நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியும், நான் தான் ஊட்டி விடுவேன்.
ஏய் மரியாதையா வெளியே போ, நான் பொல்லாதவன், அப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. நீ என்ன சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
நீங்க தானே சொன்னீங்க நான் பொல்லாதவன், எனக்கு கோபம் வந்துச்சுன்னா என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு. செய்யுங்கள செய்யுங்கள.
ஐயோ, எனக்கு ஒண்ணுமே செய்ய தெரியாது. நீ எல்லாத்துக்கும் துணிஞ்சோ போல இருக்கு. நீ மரியாதையா போகல, இப்ப நான் சத்தம் போடுவேன்.
நீங்க இத சாப்பிடல, இப்ப நான் சத்தம் போடுவேன்.
முடியாது.
அப்பா அப்பா அப்பா, என்ன கைய பிடிச்சு இழுக்கிறாரு.
ஐயோ ஐயோ ஐயோ, சத்தம் போடாத. ஐயோ ஐயோ, நான் ஒண்ணுமே செய்யல.
அப்பா சீக்கிரம் வாங்களேன்.
யாரும் வராதீங்க.
அப்பா என்ன காப்பாத்துங்க.
ஐயோ நான் எடுத்துட்டேன், இதோ எடுத்துட்டேன், இதோ சாப்பிட போறேன்.
ஐயோ என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
ஐயோ ஐயோ, செத்த கோழி குடிச்சுட்டான், செத்த கோழி.
அப்பா என்ன காப்பாத்துங்க.
ஐயோ
அப்பா சீக்கிரம் வாங்க.
நீங்க என்ன டாக்டரா இல்ல கல்யாண தரகரா? எம்காம் படிச்சிருந்தா பெரிய பெரிய உத்தியோகம் கிடைக்குமா? நம்பி பொண்ணு கொடுக்கலாமா? இல்ல
பெரியவர் கேட்டாரேன்னு சொன்னேன், நான் என்னமா பண்றது?
ஆ, எவனுக்கோ ஒருத்தனுக்கு கழுத்தை நீட்டினா நான் நீட்டிடுவேனா? என் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? யாரோ ஒருத்தன் என்ன பொண்ணு பார்க்க வந்திருக்கா, உங்களுக்கு வருத்தமா இல்ல?
எனக்கு ஏமா வருத்தம், எனக்கு ஏமா வருத்தம்? இத்தனை வயசுக்கு மேலேயாவது உனக்கு கல்யாணம் நடக்க போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நீ கவலைப்படாத, நானே பக்கத்துல இருந்து உனக்கு எல்லாம் செஞ்சு வைக்கிறேன்.
பெரிய தியாகி, இவ்வளவு புஸ்தகங்களையும் படிக்க தெரியுதே தவிர ஒரு பொண்ணோட மனசு உங்களுக்கு புரிஞ்சுக்க தெரியுதா? உண்மையை சொல்லுங்க, என் மேல உங்களுக்கு பிரியமே இல்லையா?
என்ன நீ பிரியங்கிறது வேற, நிலைமைங்கிறது வேற. இந்த நிலைமையில நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா என்னால ஒண்ணுமே செய்ய முடியாது. எனக்கு உத்தியோகம் தான் பெருசு.
இந்த கிண்டல்லாம் என்கிட்ட வேண்டாம். இன்னைக்கு ராத்திரி கரெக்டா பத்து மணிக்குள்ள நீங்களா வந்து ஜானகி நான் உன்னை காதலிக்கிறேன், உன்னைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லணும்.
சொல்லாட்டி என்ன பண்ணுவேன்?
சொல்லல உங்க கண் முன்னாலேயே நான் தூக்கு போட்டு செத்துருவேன்.
சாவ்.
சத்தியம் சத்தியம் சத்தியம்.
அடி பாவி ஜானகி, வேண்டாம், நான் சொல்றது கேளு. ஐயோ, நான் சொல்றது கேளு. ஜானகி, ஜானகி, வேண்டாம் வேண்டாம், உன்னை காதலிக்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு தற்கொலை பண்ணிக்காத பிளீஸ்.
சபா. ம், இதுவே காலையில சொல்லிருந்தா இவ்வளவு கஷ்டப்பட்டு இதெல்லாம் பண்ணிருக்க மாட்டேன்.
அடி பாவி, எவ்வளவு ஈஸியா இறங்கி வர்ற. இது எனக்கு முன்னாலேயே தெரிஞ்சிருந்தா ஒரு மணி நேரம் கழிச்சு வந்திருப்பானே.
அப்பா அப்பா, ஐயோ
ஜானகி, அன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் கை கோத்துக்கிட்டு கோயிலுக்கு போகும்போதே நினைச்சேன், அது போட்டோம் டாக்டர் உன்னை கண்கலங்காம வச்சு காப்பாத்துவாரா?
அப்பா, பூ போல வச்சு காப்பாத்துவார்ப்பா.
உனக்கு அந்த நம்பிக்கை இருக்குல்ல?
ம்,
ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை முடிச்சிருவான்.
இந்த வீடு உனக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நமக்கு தேவையானது எல்லாம் இருக்கு.
என்னென்ன இருக்கு?
ஹால் இருக்கு, சமையல் கட்டு இருக்கு, டைனிங் ஹால் இருக்கு, பெட்ரூம் இருக்கு, உட்கார்றதுக்கு, சமைக்கிறதுக்கு,
ஹால் எதுக்கு? சமையல் கட்டு எதுக்கு? டைனிங் ஹால் எதுக்கு?
சாப்பிடுறதுக்கு, தூங்கறதுக்கு.
பெட்ரூம் எதுக்கு? தூங்குறதுக்கு முன்னால?
போங்க. என்ன என்ன ஒரே கொண்டாட்டமா இருக்கு? பொண்ணுங்க கேட்ட பணத்தை அப்பா அள்ளி கொடுத்துட்டார் போல இருக்க.
என்னது பணமா?
ஓ, அதுக்காக தான் இவ்வளவு நாள் ரெண்டு பேரும் குறையோ குறைஞ்சாங்களா? நான் ஒரு மரம் மண்டேன். நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் விஷயமே புரியுது. பணம் கேட்டா நான் அள்ளி கொடுத்துருவேன்னா? ஏய் வாங்கடிங்க வாங்கடி. இந்த வீட்டுல உங்க அம்மா தான் அம்மா, அப்பா, தெய்வம் எல்லாம். அவ இஷ்டப்படி தான் எல்லாம் நடக்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? வாங்கடி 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 வாங்கடி. பல்ல உடைச்சு போடுவேன். பணம் வேணுமா? பணம் பணம் என்ன இங்க கொட்டி காய்க்குதுங்க.
என்ன இது நிஜமான கோபமா இல்ல எனக்காக நடிக்கிறீங்களா?
உண்மையான கோபம் தான். அவங்க மேல இல்ல, ஓ மேலதான்.
எதுக்கு?
வயசு வந்து பெண்க தானே, நாலு பெண்களோட வெளிய தடவை போவேனா பணம் கேட்டா கொடுத்தா நான் கொப்ப ஒரு சொத்தா குறைஞ்சு போச்சு.
அஞ்சு பத்து கேட்டா பரவாயில்ல, ஆயிரக்கணக்கில் கேக்குறாங்க. இத பாருங்க, பொட்ட பசங்களை ஆம்பளை பசங்க மாதிரி வளர்த்தீங்க, குடும்பம் கெட்டு போயிடும்.
அடேடி, சமயத்துல நீ சொல்றது பொன்மணிகளா தான் இருக்கு. ஆமா, நீ இப்ப எதுக்காக வந்த?
ஆமா, நான் எதுக்காக வந்தேன்?
பாத்தியா, நான் அடிக்கடி சொல்வேனே, உனக்கு ஞாபகம் மருதி ஜாஸ்தியா போச்சு, ஞாபகம் மருதி ஜாஸ்தியா போச்சு.
இத பாருங்க, ஞாபகம் மருதி ஞாபகம் மருதின்னு சொல்லிட்டே இருந்தீங்க, எனக்கு கெட்ட கோவம் வரும்.
சரி சரி, இப்ப எதுக்காக வந்த?
ஆ, என் சாவி கொத்த காணுமே, நீங்க பாத்தீங்களா?
நான் தான் எடுத்தேன்.
அப்ப குடுத்துற வேண்டியது தானே?
பக்கத்துல வா குடுக்குறேன்.
அப்புறம் வேற ஏதாவது குடுத்துருவீங்க.
சாவி குடுக்க தான் கூப்பிடுறவா? வா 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 வா. கண்ட இடத்துல சொருகிட்டா எப்படி? ஐயோ ஐயோ, பகல்லைய மூளைக்கு. ஐயோ, உங்க அம்மா வெக்கமா வராடி. தாங்கடி தாங்கடி. ஐயோ, உழுந்தா போறான். போன மச்சி திரும்பி வந்தா பூ மனத்தோட. அடியா சாக்காள் சாக்கா.